Hi friends, welcome to Sumithra's kitchen family. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கீழே கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்தால் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இந்த தோலை வந்து நான் நைட்டே க்ளீன் பண்ணி தோலை சீவிட்டு பாதி பாதி பொடிசாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஸோ பொடிசாக எல்லாம் பாதி பாதியாக போட்டு வச்சுருக்கேன், பொடிசாக இருக்கனால. ஸோ நீங்களும் இதே போல் நான் ஏர்லி மார்னிங் செய்ய தந்தால் இதே போல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாதி பாதியாக கட் பண்ணிக்கோங்களா க்ளீன் பண்ணிவிட்டு. இப்போது ஆயில் சேர்த்துக்கலாம். சூடானதுமே நான் நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், நெய் இருந்தால் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஆயில் போட்டுக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன், கோல்டு வின்னர். அதுக்கப்புறம் பட்டை, சாரி பிரியாணி பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு ஒரு நாலு மராட்டி மொக்கு எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, ஆல் ஸ்பைசஸ் போட்டுக்குங்க. ஸ்டார் பூ, கசகசா, சோம்பு கொஞ்சம், ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா ஃப்ரை ஆகி வரணும் ப்ரௌன் கலரில். ரொம்ப கறி வச்சிடாதீங்க, ஒரு நம்மளுக்கு தெரியும்ல. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குமே பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். நான் மூணு பச்சை மிளகாய் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் நிறைய சேர்த்துக்குங்க. நான் பெரிய பெரிய பச்சை மிளகாவே போட்டிருக்கேன், அதான் மூணு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. இப்போ புதினா ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்குங்க. தயிர் சேர்த்துக்கலாம் ரெண்டு ஸ்பூன். புளிச்சி தயிர் வேண்டாம். மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். நான் அரிசி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். இது எண்ணெய் பிரிஞ்சு இது தண்ணி விடும், இதை தண்ணி பிரிஞ்சு வரும் நல்லா கொதிச்சு. மஞ்சள் பொடி, மட்டன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. பிரியாணி மசாலா இது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா காரம் கம்மியாக போட்டிருக்கேன், நல்லா போட்டிருக்கேன்.
காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு குழ குழன்னு தண்ணி விட்டு இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் நாலு டம்ளர் த அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தம்க்குன்னா ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றுவாங்க. நான் கொஞ்சம் குழைவாக இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி த மஷ்ரூமில் தண்ணி நிறைய விடும். ஸோ அதனால் நான் அதை கம்மி பண்ணிக்கிட்டேன். இப்போ அரிசியெல்லாம் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் நேரம் பாயில் ஆகிட்டே இருந்துச்சுங்களா, ஸோ அதிலே தண்ணி நிறைய விடும். ஸோ நான் எட்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கலரி விட்டுக்குங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரம். நல்லா கலரி விட்டுக்குங்க. லெமன் பிழிஞ்சு விட்டுக்குங்க. புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு லெமன் எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் கம்மியாக சேர்ந்தால் ஆஃப் லெமன் போதும். ரெண்டு டம்ளர் ஆஃப் போதும். நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது பாருங்கள், கொஞ்சம் லிக்யூடாக தண்ணியாகவே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் பன்னீர் வீட்டில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேன். கலரி விட்டுக்கலாம். இப்போது இப்போ தம் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தம் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகும். ஸோ அது வரல லிட் போட்டுட்டு வச்சுங்க. தம் கட்டுங்க. இப்போதைக்கு நீங்கள் தம் போடணுன்னா விசில் போட்டு போட்டுக்கலாம். விசில் போட்டுருந்தா ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். நான் டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தா இந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், குழையாமல் எப்படி வர வரன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டே இந்த போல் தான் வந்துச்சு எனக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இதே போல் பாருங்கள், அடி வரலாம் எடுத்து பார்க்குறேன். அடி பிடிக்கவே இல்லை எனக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்து பாருங்கள், கீழே வரலாம் பாருங்கள், அடியே பிடிக்கல. நல்லா ரைஸும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. தயிர் பச்சடி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.